ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என்ன சார் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். SI அல்டிமேட்டில் கெமிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய, அதாவது வேதியியல் இருக்கக்கூடிய வினாக்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், முதல் கொஸ்டின் பாருங்கள் சார். முதல் கொஸ்டின் பாருங்கள், வெட்டப்பட்ட ஆப்பிள் பழுப்பாக மாறுவதற்கு என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்ன நிறமி காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெலனின் என்ற நிறமி தான் காரணம். சரிங்களா? ஓகே, நம்ம தோலில் இருக்கக்கூடிய நிறமி தான் மெலனின் தான். சரி, பட் ஒன்றில் சார் ஆப்பிள், காய்கறி இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கலோடைய பேர் கேட்பாங்க. அங்கே பாருங்கள், ஆப்பிள் மற்றும் காய்கறி எல்லாத்துலேயுமே பாலிஃபீனால் ஆக்சிடோஸ், சீனால் ஆக்சிடோஸ், சரிங்களா? அல்லது டைரோனிஸ், சரிங்களா? அல்லது டைரோனிசோஸ் என்ற ஒரு கெமிக்கல், அதாவது பீனாலிக் சேர்மம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன சார் சொல்லுவாங்க? அதெல்லாம் பீனாலிக் சேர்மம், பீனாலிக் சேர்மம் சொல்லுவாங்க. இந்த பீனாலிக் சேர்மம் என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்பிள் காய்கறியில் இருக்குது வெட்டும் போது என்ன நடக்குது சார் அப்படின்னா, இந்த பீனாலிக் சேர்மமானது டைரெக்டாக ஆக்சிஜனோட இணைப்பு என்ன பண்ணால் கலர் வந்து பார்த்தீங்கன்னா பழுப்பு கலராக மாறும். அந்த பழுப்பு கலருக்கு என்ன சொல்லுவாங்க? மெலனின்னு சொல்லுவாங்க. நீங்களே நம்மளுக்கு படிச்சிருப்போம். நம்மளுடைய தோலில் இருக்கக்கூடிய நிறமிக்கு என்ன சார் பேர்? மெலனின் நிறமி தான். அந்த மெலனின் நிறமி வந்து இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன நோய் ஏற்படும்ன்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நோய் கூட நீங்கள் சொன்னோம் சார், ஆப்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்பிளோட சரிங்களா, அந்த ஆப்பிளில் வந்து என்ன அமிலம் இருக்குன்னு சொல்லணும். சரிங்களா? ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கேன், ரெண்டு கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம் சார். ஸ்டார்ச் என்ன சார் இருக்கும்? தாவரங்கள் இருக்கக்கூடியது. இது வந்து கூட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. இப்போ தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்து இந்த ஓசோன், சரிங்களா, O3, சரிங்களா? ஓசோன் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? எக்ஸாம்பிள் திருப்பி திருப்பி கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? செப்டம்பர் 16, சரிங்களா? அக்டோபர் 16 உணவு தினம், செப்டம்பர் 16 என்பது ஓசோன் தினம் என்பது மறக்கவே கூடாது. சரிங்களா? அப்போ சார் கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஆப்பிள் இருக்கக்கூடிய அமிலத்துடைய பேர் என்னன்னு கேட்டிருக்கேன். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், அதை சொல்லணும் நீங்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து சார் நம்ம வந்து வேற என்ன சார் இதில் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஆக்சிஜனேற்றம் என்ற விஷயம் நடக்குது சார். இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும், ஆக்சிஜன் இல்லை அப்படின்னா அந்த கலர் வந்து பழுப்பு கலராக மாறாது. அப்போது இந்த பழுப்பாக மாறுவதற்கு என்ன சொல்லுவாங்க? ஆக்சினேற்றம் சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? ஆக்சினேற்றம். சரிங்களா? அப்போ ஆக்சினேற்றம் மூலமாக தான் நடக்குதுங்க. இரும்பு துருப்பிடிதல் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதோட ஆக்சினேற்றம் தான். சரிங்களா? அப்போ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சினேற்றம் என்பது நடக்குது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அப்போ வெட்டப்பட்ட ஆப்பிள் பழுப்பாக மாறுவது என்ன சார் காரணம் அப்படின்னா மெலனின் என்பதுதான் காரணம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இது வந்து வேதியியல் மாற்றம் சொல்லுவாங்க. என்ன சார்னா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் அங்கே நடந்தது. ஏன்னா பீனாலிக் சேர்மமானது ஒரு ஆக்சிஜன் வினைபுரிந்து அதோட கலர் பழுப்பு கலர், அப்போ இது வேதியியல் மாற்றம் சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் வேதியியல் மாற்றம். சரிங்களா? அது இயற்பியல் மாற்றம்னா அதோட எந்த ஒரு இதுவுமே மாறாது. இப்போ ஆப்பிள் வெட்டுறாங்க அப்படின்னா அளவு மட்டும் தான் மாறும், வேற எந்த விஷயமே மாறாது. அதுதான் இயற்பியல் மாற்றம். அதே அதோட கலர் வந்து மாறும்போது என்ன சார்னா ஒரு வேதி வினை அங்கே நடைபெறுகிறது, அது வேதியியல் மாற்றம் சொல்லுவாங்க. நல்லா போச்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
ஸோ அடுத்து பாருங்க, இது மாதிரி விஷயம்லாம் கேட்பாங்க, உங்களுக்கே தெரியும். ஒரு கரைசலுடைய pH மதிப்பு வந்து 3ன்னு கொடுத்தாங்க எனில் OH மைனஸ் ஹைட்ராக்சைடுடைய செறிவு என்னன்னு கேட்குறாங்க. என்ன சார் இது இப்படி கேட்டாங்களே அப்படின்னு பார்க்கும்போது சார் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயங்கள் தாங்க பாருங்க. இப்போ pH சரிங்களா ப்ளஸ் POH இதோடைய ஆடேஷன் வந்து 14ன்னு வரும். சரிங்களா? 14 7 + 7ன்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி எப்படி நம்ம சொல்லக்கூடாது, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க சார். H plus அப்படின்னு வச்சுங்க, OH மைனஸ் ஈக்குவல் டு எவ்வளோனா 14. சரிங்களா? அதாவது ரெண்டு இதோட இதுவும் வந்து பார்த்தோன்னா 14ன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க நம்மளா சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. இது நம்ம எப்படி சார் இதெல்லாம் 10⁻³ன்னு எழுதலாம். சரிங்களா? இந்த இது வேல்யூவை 10⁻³ இங்கே பாருங்க. அடுத்து வந்து இதான் சார் 14 எப்படி சார் இதெல்லாம் 10⁻¹⁴ எழுதும். சரிங்களா? அந்த ரூல் தான். அப்போ இது வந்து கீழே போகும்போது என்ன சார் ஆகுங்க, 10⁻³ ஆகுமா? இது அப்படியே மேலே போகும்போது ப்ளஸ் ஆகும், +3. அப்போ இது பண்ணும்போது 10⁻¹ வரும். ஏன்னா மைனஸ் குறி தான் அங்கே பெருசாக இருக்குது. அப்போ 10⁻, அப்போ OH மைனஸ்ன்றது பார்த்தோன்னா எவ்வளோ வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த விஷயம் தான் தெரிஞ்சு வச்சு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போது 11 வரும். உங்கள் 11ன்றது மாதிரி ஆப்ஷன் வந்து பாருலாம், 11 கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் செறிவுன்னு கேட்கும்போது, கான்சன்ட்ரேஷன் கேட்கும்போது 1 × 10⁻¹¹ மோல் என்று தான் நீங்கள் சொல்லணும். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த கால்குலேஷன் மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சு, உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். pH என்றால் 7 வரைக்கும், 7க்குள்ளே இருக்கிறது. POH அப்படின்னா காரங்கள் என்பது 7லிருந்து பார்த்தோன்னா 7க்கு மேலே இருந்து 14 வரைக்கும் இருக்கும். நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேங்களா? அப்போ அந்த கால்குலேஷன் வந்து தெரிஞ்சு வச்சுங்க சார். என்ன கொடுத்துருக்காங்க, 3 கொடுத்துருக்காங்களா, 14லேருந்து மைனஸ் பண்ணி போடுங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ 4 கொடுத்துருக்காங்கன்னா -10 முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்போ வந்து 6 கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்ன வரும், 6 8 இது பண்ணிங்கன்னா சார் -8, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது மாதிரி சிம்பிளாக மைனஸ் பண்ணி தான் போகணும், வேறு எந்த ஒரு விஷயமே கிடையாது. இதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே பாருங்க, pH மதிப்பு எல்லாமே ப்ளஸில் தான் வரும். சரிங்களா? OH மைனஸ் எல்லாமே மைனஸில் வரும் அடுக்கல. சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வேறு எந்த ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் என்ன சார் கமெண்ட்ல சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த pH அளவுகோலை கண்டறிந்தவர் யார்? சரிங்களா? அவர் யாருன்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அக்யூவாஸ், அதாவது எரிசாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல், இது உள்ள எத்தனாலுடைய அளவு என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? எத்தனால் எவ்வளோ சார் இருக்கும்? எத்தனாலுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு C2H5H5OH. சரிங்களா? மறக்கவே கூடாது, எக்ஸாம்பிள் கேட்பாங்க. சரிங்களா? அப்போ அதோட இது வந்து பார்த்தா 95 பாயிண்ட், சரிங்களா, 0.5 அந்த அளவுக்கு இருக்கும். மிச்சம் 4.5 தான் வந்து பார்த்தோன்னா நீர் இருக்கும். இதுதான் எரிசாராயம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எத்தனால். அப்போது 95.5% ரொம்ப நல்லா ஞாபகம். சார் இந்த எத்தனால் எப்படி சார் ரெடி பண்ணுவாங்க? சார் எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? உங்களே தெரியும், ஒரு நொதித்தல் முறைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களை சார் வந்து கரும்பு சக்கை பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இப்போ கரும்பு சக்கரை ஃபேக்ட்ரிலாம் பார்த்துருப்பீங்க. அதனுடைய கரும்பு சாறு வந்து பார்த்தா ஒரு கழுவு பாகு எடுப்பாங்க. சரிங்களா? பாகு இங்கே பாருங்க, கழிவு பாகு. இந்த கழிவு பாகில் வந்து பார்த்தோன்னா ஒரு சுக்ரோஸுடைய அளவு 30% இருக்கும். என்ன சார் இருக்கும்? சுக்ரோஸுடைய அளவு 30% அளவு சுக்ரோஸ் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுக்ரோஸ் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கும்போது சார் என்ன சார் சுக்ரோஸோட மூலக்கூறு வாய்ப்பு எக்ஸாம்பிள் கேட்பாங்க சார். C12H22O11. சரிங்களா? மறக்கவே கூடாது, அந்த லெவலுக்கு இருக்குது. சரி, சுக்ரோஸ் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக சக்கரை இருக்குது. அந்த சக்கரை என்ன பண்ணுவாங்கன்னா நீர்த்து போக செய்யக்கூடிய வேலையில பார்ப்பாங்க முதல்ல. சரிங்களா? முதல்ல அதை பார்ப்பாங்க. நீங்களே பார்த்தீங்க சார், சாராயம் காசுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பழைய தோட்டெல்லாம் போட்டு பண்ண ஊற வைப்பாங்க. முதல்ல ஊற வச்சு என்ன பண்ணுவாங்க, அது உள்ள ஈஸ்ட் போடுவாங்க. ஈஸ்ட் போடும்போது என்ன சார் நடக்கும்னா அங்கே நொதித்தல் ஒன்ற வினை நடக்கும். சார் என்ன சார் நடக்கும்? ஈஸ்ட் ஃபஸ்ட்டு நொதித்தல் நடக்கும். சரிங்களா? அதாவது பார்த்தா நுர மாதிரி தள்ளும், முதல்ல நொதித்தல் நடக்கும். அதுக்கடுத்து அது உள்ள என்ன பண்ணுவாங்கன்னா அமோனியம் சல்பேட்டு இதெல்லாம் போடுவாங்க. அதாவது யூரியா சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உரங்கள்லாம் அது உள்ள போடுவாங்க. அமோனியம் சல்பேட்டை போடுவாங்க, அமோனியம் பை சல்பேட்டை போடுவாங்க. அது போடும்போது என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில ரியாக்ஷன்லாம் நடக்கும். அதுக்கடுத்து என்ன சார் நடக்கும், திருப்பி என்ன பண்ணுவாங்க, ஈஸ்ட்டை வந்து இது பண்ணுவாங்க. என்ன சார் பண்ணுவாங்க பாருங்க, இந்த சுக்ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, C12 H22 C12H22O11. இது வந்து என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஈஸ்ட் போடுறோம். ஈஸ்ட்டில் வந்து நான் இன்வெர்டேஸ் என்ற நொதி உருவாகும். என்ன சார் உருவாகும்? இன்வெர்டேஸ் என்ற நொதி உருவாகும் போது நம்ம என்ன வரணும், C6H12O6 plus C6H12O6. என்ன சார் நடக்கணும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நீர் மூலக்கூறை ஆட் பண்ணுவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது சார். என்ன சார் பண்ணுவாங்க, ஒரு நீர் மூலக்கூறை ஆட் பண்ணுவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இதோட நீர் மூலக்கூறை ஆட் பண்ணிட்டு இதில் இன்வெர்டேஸ் என்ற முதலில் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸ், குளுக்கோஸும் ஃப்ரக்டோஸும் உருவாகும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார். அங்கே கிடைச்ச குளுக்கோஸ் நம்ம எடுத்துக்கணும். அந்த குளுக்கோஸுடைய மூலக்கூறு வாய்ப்பை நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, C6H12O6. சரிங்களா? இதை வந்து என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னா சைமேஸ் என்ற ஒரு நொதியை யூஸ் பண்ணுவாங்க. நொதியை யூஸ் பண்ணி என்ன சார் நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எத்தனால் கிடைக்கும், C2H5OH plus. சரிங்களா? கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியே போகும். ஓகேங்களா? இது ஈக்குவல்ஸ் வந்து சமன்படுத்திங்க. அப்போது இந்த இடத்துல சார் என்ன சார் நடக்கும்னா அதை எரிசாராயம் சொல்லுவாங்க. என்ன சார் தான் எரிசாராயம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 95% வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும். சரிங்களா? இது இருக்கும் ஒன்று பார்த்தீங்கன்னா பாயிண்ட். சரிங்களா? அந்த நீர் மூலக்கூறு சொல்லும்போது அது வந்து 4.5 நீர்ம கரைசல். சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து என்ன சார் நடக்கும், இதில் என்ன பண்ணுவாங்கன்னா சுண்ணாம்பு வந்து கட்டியே கலப்பாங்க. அப்போ அதான் தூய ஆல்கஹால் சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா துண்ணங்கட்டி. சுண்ணாம்பு போட்டவுடனே நம்மளுக்கு கிடைக்க போகிறது என்னதுன்னா தூய ஆல்கஹால், தூய ஆல்கஹால் கிடைக்கும். சரிங்களா? அப்போ எரிசாராயம் என்பது வேறு, தூய ஆல்கஹால் என்பது வேறு. தூய ஆல்கஹால் அப்படின்னா அதில் ஃபுல்லாகவே என்ன சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சார் தூய ஆல்கஹால்னா ஃபுல்லாகவே எத்தனால் தான் இருக்கும். அது ஞாபகம் வச்சுங்க, நீர் இருக்காது அதில். ஓகேங்களா? இப்போ எரிசாராயம் ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் இந்த எரிசாராயம் ஒன்றும் இல்லை சார், ஒரு விஷயம் கூட எக்ஸாம்பிள் கேட்க நிறைய வாய்ப்பு நல்லா பாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல மாட்டுறாங்க பசங்க. சரிங்களா? பசங்களோ யாரோ மாட்டும் போது அவங்க மாட்டுறாங்கன்னு வச்சுங்க சார், என்ன சார் பண்ணுவாங்க, சோதனை பண்ணுவாங்க. என்ன சார் பண்ணுவாங்க, எத்தனால் சோதனை பாருங்க, C2H5OH இதெல்லாம் அவங்க அறிஞ்சிருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு K2Cr2O7, அதாவது K2 potassium dichromate, potassium permanganate, இந்த ரெண்டினுடைய முன்னிலேருந்து விஷயம் நடக்கும். நடந்த என்ன சார் ஒரு அசிட்டிக் அமிலம், எத்தனாயிக் அமிலம் வந்து ஃபார்ம் ஆகிடும். சரிங்களா? எத்தனாயிக் அமிலமானது ஃபார்ம் ஆகும். அப்போ அந்த K2Cr2O என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஊதும் போது அந்த பாப்பீங்க நீங்கள் போலீஸ்காரங்க ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல மாதும் போது ஊதும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஊதும் போது ஆரஞ்சு கலர் இருந்து பச்சை கலராக மாறி போயிடும். சரி, என்ன சார் மாறும், ஆரஞ்சு கலர், அதுலேருந்து என்ன சார் மாறும்? பச்சை கலராக மாறும். இது கூட எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது இங்கே வந்து என்ன வாயு வந்து பயன்படுது அப்படின்னா K2Cr2O7 potassium dichromate தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகுது. பொட்டாசியம் பெர்மாங்கனேட் முறையில் நடக்கும்போது இது எத்தனால் அசிட்டிக் அமிலமாக மாறி போகிறது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் இந்த எத்தனால் அமிலம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எரிசாயம், இந்த எத்தனால் வந்து இதுக்கெல்லாம் சார் பயன்படுது. ரொம்ப எக்ஸாம்பிள் கேட்குறது நிறைய வாய்ப்பு. புரை தடுப்பான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆன்டிசெப்டிக்காக வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் சானிடைசர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒன்றும் சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த லைபாய் டேட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா போனால் வெளியே போயிட்டு வந்து வரமா வாஷ் பண்ணுவோம். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா சானிடைசர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கூட பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த வாகனங்களுடைய குளிர்விப்பான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அங்கே கூட இது வந்து பயன்படக்கூடியது. அது இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இது பயன்படுது. அது மட்டும் இது ஆன்டிசெப்டிக்காக கூட யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து எத்தனை அடிபட்டுச்சு புண்ணுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, தொடச்சி கூட எடுப்பாங்க. அப்போது எத்தனால் என்பது இது மாதிரி கூட வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஆன்டிசெப்டிக்காக கூட யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சானிடைசர் கூட யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ எத்தனால் அப்படின்னு கேட்கும்போது சார் எரிசாராயம்னா 95.5% ஆஃப் எத்தனால், 4.5% ஆஃப் the நீர் கரைசல் இருக்குது. நல்லா போச்சுங்க. அப்போ சுண்ணாம்பு மாட்டியை சேர்க்கும்போது அது தூய ஆளுகளாக மாறி போகுது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இந்த ஆழ்வு என்பது ரொம்ப முக்கியமான விஷயம், ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நந்தினி பள்ளிக்கு மதிய உணவு கொண்டு வரும் கலனானது குறியீடு 5ன்னு சொல்லிட்டாங்க. குறியீடு 5 உடைய ரெசினால் ஆனது. அந்த நெகிழி கலன் எதனால் தயாரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? முதல்ல பார்க்கலாம். பாலி பொருட்களினால் தயாரிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அதோடைய ரெசின் என்பது 5. சரிங்களா? ஒன்றும் இல்லை, ரெசின் குறியீடுனா ஒன்றும் இல்லை சார், மறுசுழற்சி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு அது ரெசின் குறியீடு. இந்த குறியீடு 1988 உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அதாவது எப்படிலாம் அந்த இதில் மறுசுழற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்பர்ஸ் வந்து பார்த்தோன்னா 1 to 6, 7ன்றது வந்து பார்த்தோன்னா இதில் இல்லாமல் இருக்கும். எனக்கு ரொம்ப டேஞ்சர் அது. சரிங்களா? அடுத்து பாருங்களா சார், இது வந்து 5. சரிங்களா? அது பிவிசி சார். இது ஒன்றும் இல்லை சார், சாப்பாடு டப்பா கட்டிட்டு வரோம் பார்த்தீங்களா, இந்த பிளாஸ்டிக் தான் சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது சார். அடுத்து பாருங்க பிவிசி பாலிவினைல் குளோரைடு. இது வந்து பார்த்தோன்னா 3 இதனுடைய ரெசின் குறியீடு. எல்லாம் சொல்லலாம் ஒரு டையாக்சின் என்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. எரிச்சானா வரும் டையாக்சின் என்ற ஒரு வேதிப்பொருள் உருவாகும். அதனால என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், நுரையீரல் சம்மந்தப்பட்ட ஏற்பட்ட நோய்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா சார்? அடுத்து பாருங்க பாலிஸ்டைரின். இது வந்து பார்த்தோன்னா 6 அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து பென்சில்லேருந்து ரெடி பண்ணுவாங்க இதைய. சரிங்களா? பென்சில்லேருந்து ரெடி பண்ணுவாங்க. இது ரொம்ப டேஞ்சர். சரிங்களா? அது வந்து சொல்லுவாங்க சார் 100 முதல் லட்சம் ஆண்டுகள் கூட ஆகும் அது மக்கிறது. சரிங்களா? அப்போ அதை யூஸ் பண்ணுறது ரொம்ப டேஞ்சர். அதாவது தெர்மோகோல் சார், வேற ஒன்றும் கிடையாது, தெர்மோகோல். தெர்மோகோல். சரிங்களா? நல்லா போச்சுங்க. தெர்மோகோல் இது உங்களுக்கு ரெண்டு டேஞ்சர், மாசுபாடு ஏற்படக்கூடியது, கேன்சர் நோயை ஏற்படுத்தக்கூடிய பார்த்தீங்கன்னா அதில் பாதிப்புகள் உருவாக்கக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க LDP, அதாவது low density polyethylene. Low density polyethylene.
இதுனா சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம வந்து பார்த்தோன்னா நீங்களே போயிருப்பீங்க சிக்கன் கடையில் மளிகை கடையெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு கருப்பு கலர் ஒரு கவர் போட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா பாலிஎத்திலின். தான் வந்து பார்த்தீங்கன்னா லோ டென்சிட்டி பாலிஎத்திலின். அது மட்டும் கிடையாது சார். இப்போ வந்து பார்த்தா அந்த வீட்டில் வந்து பார்த்தா டிவி பாக்ஸ் இதெல்லாம் நம்ம எலக்ட்ரானிக் பொருட்ஸ் வாங்கும்போது அதை வந்து ஒரு சேஃப்டி என்ன பண்ணாலும் அது வந்து இந்த பபுள்ஸ் மாதிரி இருக்கும், பபுள்ஸ் பேக்கிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் நான் சொல்லுவாங்க அப்படின்னா அந்த low density of the polyethylene சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதனுடைய குறியீடு என்பது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 4. சரிங்களா? இதனுடைய ரெசின் குறியீடு எத்தனை? 4. அப்போது இந்த ரெசின் குறியீடு என்று சும்மா தெரிஞ்சு வச்சுப்போங்க. பட் இருந்தாலும் 1988 தான் இந்த விஷயமானது உருவாக்கப்பட்டது. எப்படிலாம் அந்த இதை வந்து மறுசுழற்சி செய்ய முடியும்னு சொல்லிட்டு உருவாக்கணும். ஓகேங்களா? நீங்களே படிச்சிருப்பீங்க சார். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2019 இந்த காலகட்டத்தில் ஜனவரி 1, அதாவது எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்தில் என்ன சார் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? 2019 ஜனவரி 1 ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுட்டு போங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ரெசின் குறியீடு என்று தெரிஞ்சு வச்சுட்டு போங்க சார். என்னுடைய பாதிப்புகளோட எக்ஸாம்பிளுக்கு இதான வாய்ப்பு இருக்குது. பிவிசி அப்படின்னா டயாக்சின், மறக்கவே கூடாது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தா பாலிஷ் என்ன தெர்மோகோல், லோ டென்சிட்டினா நான் சொல்லிட்டேன். சரிங்களா? எதெல்லாம் அது வருதுன்னு சொல்லிட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா பபுள் பேக்கேஜிங் பண்ணுற மாதிரி அது எல்லாமே என்ன சொல்லுவாங்க, லோ டென்சிட்டி பாலிஎத்திலின் குறியீடு வந்து 4. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து பாருங்க, ரசவாதிகள் அப்படின்னா யாருப்பா? என்னப்பா அது? ரசவாதிகள் நீரை குறிக்க எதை பயன்படுத்துறாங்கன்னு கேட்குறாங்க சார். என்ன சார் இது? ரசவாதிகள்லாம் யாரும் கிடையாது. இப்போ ரசவாதிகள் என்பவர்கள் யாருன்னா, ஒரு நம்ம இதுலேயே வந்து பார்க்கும்போது தங்கம் என்பதான் ஒரு உயர்ந்த ஒரு தங்கமாக இதுவாக பார்க்குறோம், உலோகமாக பார்க்குறோம். பட் இருந்தாலும் தங்கத்தை வந்து பார்த்தோன்னா அது கீழே இருக்கக்கூடிய உலோகங்கள் இருக்கும், அந்த உலோகங்கள் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து தங்கத்தின் மதிப்புக்கு ஏற்ற மாதிரி மாற்றுவாங்களாம். சரிங்களா? அப்போது என்னென்ன உலோகங்கள்லாம் இருக்கோ அந்த உலோகங்கள் என்ன பண்ணுவாங்களாம், தங்கத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றுவாங்களாம். அவங்களாம் என்ன சொல்லுவாங்க, ராசவாதிகள்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ராசவாதிகள் நீரை எப்படி சார் குறிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, அந்த முக்கோணம் தலைகீழாக போடப்பட்டு கரெக்டாக உள்ள வந்து பார்த்தா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், உள்ள வட்டத்துக்குள்ள போட்டு தான் நீரை வந்து குறிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் சார் நிக்கல், சரிங்களா? நிக்கல் ஒரு ரவுண்ட் போடுங்க, ஒரு பெரிய வட்டம், ஒரு கோடு, ஒரு சின்ன வட்டம், இது வந்து நிக்கல். சரிங்களா? ரசவாதிகள் இப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நிக்கல். சரிங்களா? அடுத்து வந்து பார்க்கலாம் சார், நிக்கலுக்கு அப்புறமா என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் அடுத்து வந்து ஆர்சனிக். இது பாருங்க, ஒரு வட்டம், இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு போடுங்க. சரிங்களா? முடிஞ்சு போச்சு. இதுதான் ஆர்சனிக், ஆர்சனிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் அடுத்து என்ன வேற என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒரு வட்டம் போட போறீங்க, உள்ள ஒரு வட்டம், மேலே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏசு சிம்பிள் போட போறீங்க. இது வந்து நான் சொல்லுவேன் ஆன்டிமனி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? ஆன்டிமனி. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த அக்குவா ரீஜியான்னு படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அக்குவா ரீஜியா அதாவது ராஜ திரவாகம், ராஜ திரவாகம். என்ன சார் விஷயம் அப்படின்னா அடர், அதாவது கான்சன்ட்ரேட் அடர் HCl plus அடர் HNO3, அதாவது தங்கத்தை கரைக்க பயன்படுத்தக்கூடியது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3:1 என்ற ரேஷியோவில் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ராசவாதிகள்லாம் நான் மீனிங் புரியுதா? அது எந்த ஒரு டம்மியான ஒரு உலோகமாக இருந்தாலும் அதை வந்து தங்கத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறாங்க, அதான் சொல்லுவாங்க ராஜவாதிகள்னு சொல்லுவாங்க. ஞாபகம் வச்சுங்க. அக்குவாரீஜியா அதாவது ராஜ திரவாகம் வந்து 3:1 என்ற ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அடர் HCl அடர் HNO3 மறக்கவே கூடாது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு முதல் இழை எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? எது சார்?
நைலான், பாலியஸ்டர், ரேயான், பட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் நைலான் தான் நீங்கள் சொல்லணும். என்ன சார் காரணம் அப்படின்னா, இதை பார்த்தீங்கன்னா மனிதனால் உருவாக்கப்பட்ட முதன்மையான ஒரு செயற்கையாக சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் சார் வேற என்ன சார் இதில் வந்து ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் சூஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் நைலானுடைய பயன்கள் என்னன்னு கேட்பாங்க. இது வந்து பேராஷூட் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, பேராஷூட் ரெடி பண்ணுறவங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் மலையேற்ற வீரர்கள். சரிங்களா? மலையேற்ற வீரர்கள். சரிங்களா? மலையேற்ற வீரர்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கம்பிகள் சொல்லும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அது வந்து யூஸ் பண்ணுவாங்க. சார் இங்கே பாருங்க சார், அடுத்து இந்த ரேயான்னு சொல்லும் பார்த்தீங்களா, ரேயான்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதனால் உருவாக்கப்பட்ட முதன்மையான ஒரு செயற்கையான ஒரு பட்டு. சரிங்களா? அப்போ இந்த ரேயான் என்பவர் இதை கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த தமிழ்நாடு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1946 இந்த காலகட்டத்தில், சரிங்களா, கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிற்சாலை, ரேயான் தொழிற்சாலை உருவாக்கப்பட்டிருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம். இது எல்லாம் சார் ரெடி பண்ண அப்படின்னா மரக்கூழ்னு சொல்லுவாங்க. அதாவது மூங்கிலோட கூழும், மூங்கிலோட கூழ். சரிங்களா? என்ன சார் அப்படின்னா செல்லுலோஸ் சார், தாவரத்துல இருக்கும் செல்லுலோஸ் தான் இருக்கும், அதை வச்சு இது ரெடி பண்ணுவாங்க. இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயற்கையாக சொல்ல முடியாது, ஏன்னா தாவரத்தை தான் ரெடி பண்ணுறாங்க. அதுதான் சொல்லுவாங்கன்னா ஒரு செயற்கை பகுதின்னு சொல்லுவாங்க. செயற்கை பகுதி ஒரு இழைன்னு சொன்னால் ரேயான். செயற்கை பகுதி ஏன்னா அதில் வந்து என்ன இருக்குது, இயற்கையான பொருளும் அதில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க சார், பாலியஸ்டர். இது என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஇடி அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டீங்களா? பிஇடி அது பார்த்தீங்கன்னா ஒரு தனியாகவே ரெடி பண்ணுறது. ஓகேங்களா? இது வந்து என்ன சொல்லலாம், பாலிஎத்திலின் தெரிப்தலேட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? பாலி எத்திலின் டெரிப்தலேட். சரிங்களா? என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த சோடா பாட்டில் ரெடி பண்ணுறாங்க பார்த்தா, சோடா பாட்டில் அந்த இடத்துலலாம் சார் இது வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ண பாலிஎஸ்டர்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது செயற்கை இழைகள் சொல்லுவாங்க. இந்த முதல்ல சார் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கம்பளிகளை விட வந்து பார்த்தோன்னா இப்போ நிறைய பாலிஎஸ்டர்கள் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். குளிர்கால கம்பளியை விட அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறதுன்னா அந்த பாலிஎஸ்டர் தான். ஓகேங்களா சார்? பட்டு உங்களுக்கே தெரியும். இதில் வந்து பார்த்தா 4 வகை பட்டுகள் இருக்கும். மல்பெரி பட்டு, டசர் பட்டு, முகா பட்டு, எரி பட்டு சொல்லுவாங்க. அப்போ பட்டு உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இருக்கிறது நீ கமால சொல்லணும். யார் முதன்மை இருக்கிறது நான் சொல்லிட்டு நீ கமால சொல்லணும். ஓகேங்களா? அப்போ பட்டு என்றால் 4 வகை பட்டு இருக்குது. ஒன்று சரிங்களா, மல்பெரி பட்டு, டர்சர் பட்டு, மல்பெரி டர்சர், மல்பெரி பட்டு, டர்சர் பட்டு, முகா பட்டு, அடுத்து எரி பட்டு. இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் இழை என்பது நைலான். அது மட்டும் உலகப் போரின் போது, சரிங்களா, அந்த மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய பாதுகாப்பு உடைகள் எல்லாத்தையுமே வந்து இரண்டாம் உலகப் போரப்பு பயன்படுத்தப்பட்ட எல்லாமே நைலான் துணிகள் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் எது அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இங்க பாருங்க, திரவமாக இருக்குது எதுனா அறை வெப்பநிலை ரூம் டெம்பரேச்சர் தெரியும் சார். 18 முதல் 20 டெம்பரேச்சர் தான் சொல்ல ரூம் டெம்பரேச்சர் சொல்லுவாங்க. அந்த 18 போய் 20 டிகிரி செல்சியஸில் வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரவமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதரசம் தான் இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கேலியம், கேலியம் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரவமாக இருக்கக்கூடியதான். நீங்கள் வந்து சார் பாதரசம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது உருகி போயிடும். ஏன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே வந்து திரவமாக இருக்குது. நம்ம இதில் என்ன பண்ணணும், டக்குன்னு ஓடிட்டு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் பாடி டெம்பரேச்சர் என்ன சார் ஆகும், கண்டிப்பாக போயிடும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. அப்போ அறை வெப்பநிலையில் உள்ள திரவம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதரசம் தான். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, எல்பிஜி வாயுனுடைய கலக்கப்படும் மற்றும் அதனுடைய கசிவை கண்டறிய உதவும் ஒரு வேதிப்பொருள் எதுன்னு கேட்குறாங்க. என்ன சார் இது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, என்ன சார் வந்து பார்த்தா அந்த கசிவை கண்டறியது என்ன சார் அந்த இது சொல்லுவாங்க. அந்த வாசனை எப்படி சார் வரும்னா ஒரு அழுகிய முட்டை மனம் அடிக்கக்கூடிய. சரிங்களா? என்ன சார் வாசனை வரும்? கேஸ் லீக் ஆகுது அப்படின்னா அழுகிய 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 முட்டை மனம் வரும். சரிங்களா? அந்த முட்டை மனம் வந்து வரும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து என்ன எடுத்து சொல்லலாம், மெர்காப்டான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து என்ன பண்ணுவோம், ஒரு கேஸ் வந்து கசிந்து இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஒரு அழுகிய முட்டை மனம் கூடியதான் அந்த கேஸோட இது. அப்போ அந்த கேஸில் ஃபில் பண்ணக்கூடிய வாயுக்கள் எது? எக்ஸாம்பிள் கேஸ் நிறைய வாய்ப்பு இருக்குது. ப்ரொபேன் பியூட்டின் என்ன சார் சொல்லுவாங்க? ப்ரொபேன் ப்ளஸ் பியூட்டின். சரிங்களா? இந்த ரெண்டும் என்ன சொல்லுவாங்கன்னா எல்பிஜி கேஸில் யூஸ் பண்ணக்கூடிய கேஸ். ஓகேங்களா? ப்ரொபேன் அண்ட் பியூட்டேன். ஓகேங்களா? எத்தனால், கற்பூரம், மெத்தனால்லாம் கிடையாது. சரிங்களா? இது வந்து கற்பூரம் உங்களுக்கே தெரியும், பதகமாதல் என்ற விஷயம் அங்கே நடந்திருக்கும். பட் இருந்தாலும் இந்த ரெண்டும் சேர்ந்து தான் எல்பிஜி. சரிங்களா? லிக்விட் பெட்ரோலியம் கேஸ் அப்படின்னா ப்ரொபேன் ப்ளஸ் பியூட்டேன். சரிங்களா? ஆனால் அதில் வந்து வாசனைக்கு என்ன சார் காரணம், மெர்காப்டான் தான் காரணம். அழுகிய முட்டை மனம் கொண்டது. நல்லா ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? இன்னொன்று கூட சார் எக்ஸாம்பிள் கேட்பாங்க, அந்த சிஎன்ஜின்னு சொல்லுவாங்க. சிஎன்ஜி சில அழுத்தப்பட்ட வாழ்க்கை சொல்லுவாங்க, அதாவது கம்ப்ரஸ் நேச்சுரல் கேஸஸ் சொல்லுவாங்க. இல்லை மீத்தேன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மீத்தேன் இது வந்து பார்த்தோன்னா எவ்வளோ ரேஞ்சில் இருக்குன்னு கேட்பாங்க. எக்ஸாம்பிளாக 88.5% இருக்கும். ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம்பிள் திருப்பி திருப்பி கேட்பாங்க. ஓகேங்களா? அது இயற்கை எரிவாயுவாக பயன்படக்கூடியது உங்களே தெரியும். மீத்தேன் என்றால் CH4. சரிங்களா? தற்போது மாற்று ஆற்றலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சுற்றுச்சூழல் மண்டலத்தை பாதிக்கப்படாத அளவுக்கு இந்த வாழை வந்து பயன்படுகிறது ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அப்போது மெர்காப்டான்றது மறக்கக்கூடாது, அழுகிய முட்டை மனம். நல்லா ஞாபகம் வச்சு. எக்ஸாம்பிள் திருப்பி திருப்பி கேட்பாங்க. உங்க எஸ்ஐல கூட கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ அதை கூட கேசஸ் கூட ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சரி, அடுத்து பாருங்க, நீரினுடைய நிரந்தர கடினத்தன்மை காரணம் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஏன் சார் வந்து ஹார்ட்னஸாக பர்மனெண்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சல்பேட்டுகள் மற்றும் குளோரைடுகள் தான் இருக்கும். சரிங்களா? தூசுகள், கார்பனேட், பைகார்பனேட்லாம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் இங்கே பாருங்க, மென்னீர் பிரிப்பாங்க. மென்னீர் சரிங்களா? மென்னீர் கடின நீர்னு பிரிப்பாங்க. நீங்கள் படிச்சிருப்பீங்க. மென்னீர் மற்றும் கடின நீர் இப்படி பிரிப்பாங்க. இங்கே பாருங்க சார், இப்போ மென்னீர் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம தூய மழை நீர் பார்த்துருப்பீங்க, அதான் மென்னீர்னு சொல்லுவாங்க. அதில் எந்த ஒரு சால்ட்டும் கலக்கல, டேரெக்டாக அந்த மழை நீர் அதுவும் இருக்குது. அந்த மழை நீரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் துணிகள் துவைக்கும் போது, சோப்புகள் துவைக்கும் போது நிறைய நுரைகள் வரும். அதான் மென்னீர்கள். அப்போ அது ஈஸியாக என்ன பண்ணும், அழுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி ஒரு நல்லா வாஷ் பண்ணுற இது கொடுக்கும். அதுவே எங்கே பாருங்க சார், கடை நீர்லாம் சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் உப்பு கலந்துருக்கும். அதாவது எங்கே பாருங்க, சல்பேட் குளோரைடு கலந்துருக்கும். அப்போ கண்டிப்பாக என்ன சார் துணி சோப்பை வந்து அங்கே நுரையே வராது. அப்போ உப்பு தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைக்கலாமான்னா துவைக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நம்ம ஃப்ரெஷ் வாட்டர் தான் துவைக்கணும். ஓகேங்களா? அதாவது தூய நீரில் தான் நம்ம துவைச்சா தான் சீக்கிரமாக அழுக்கானது வந்து இது பண்ணும், நுரை நிறைய வரும். அதுவே கடை நீரில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நுரையும் வராது, அழுக்கும் போகாது. அப்போ சோப்போட அந்த செயல்புரியும் திருநாள் தான் அங்கே தடைப்பட்டு போகிறது. சில நல்லா நான் வச்சுக்கணும் சார். வேற என்ன சார் இல்லை சொல்ல அப்படின்னு பாருங்க சார். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இப்போ இல்லை சார், அலுமினிய பாத்திரத்தை என்ன பண்ணுவோம், நம்ம தண்ணி காய வைப்போம். அதே வந்து பார்த்தா ஒரு நல்ல தண்ணியாக இருந்துச்சுன்னா உப்புகள் படியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா சார் அப்படின்னா அதோட கீழே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏடு மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிடும். சரி, அது வந்து குடிச்சியில் வந்து பார்த்தா அந்த அண்டாவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், சீக்கிரம் ஓட்ட வீடு கூட ஃபார்ம் ஆகுது. சரிங்களா? அப்போ உப்பு என்பது இந்த மாதிரி வந்து அரிக்கக்கூடிய தன்மை கொண்டது. சரிங்களா? உப்பு என்பது அரிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அப்போது சல்பேட்டுகள் மற்றும் குளோரைடுகள் மறக்கவே கூடாது. அதுவே சார் இந்த கார்பனேட்டு, பைகார்பனேட்டு, கரைந்துள்ள பெருக்குகள், தூசுகள் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் அதனுடைய கடினத்தன்மை காரணம் எதுனா சல்பேட்டும் குளோரைட் தான். சரி, நல்லா தெளிவாக சுடு தண்ணி பாத்திரத்தில் உப்பு தண்ணியை காய்ச்சிங்க அப்படின்னா அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உப்புகள் படியும். அப்போ அந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா கடினத்தன்மையாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? அப்போ சால்ட்டோட கண்டனை வச்சு என்ன சொல்கிறாங்க, இதைய கடினத்தன்மைன்னு சொல்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின் சார், இதெல்லாம் வந்து எக்ஸாமில் திருப்பி திருப்பியும் கேட்டுகிட்டே இருக்கிற ஒரு கொஸ்டின். சரிங்களா? மறக்கவே கூடாதுங்க. பாருங்க, அயோடின் சார். என்ன சார் அயோடின் வந்தாவே நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். 131 புரிஞ்சு போச்சு. தைராய்டு சுரப்பினுடைய சீர்குலைவு. சரிங்களா? அயோடின் 131. சரிங்களா? இது வந்து கண்டறியறதுக்கான ஒரு சோதனை. இது வந்து பார்த்தீங்கன்னா கியூர் பண்ண குணப்படுறது கிடையாது, கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சோதனை தைராய்டு. அது மட்டும் மூளைக்கட்டின்னு சொல்லுவாங்க. மூளைக்கட்டியை கண்டறிய கூட இது பயன்படும். என்ன சார் பண்ண? மூளைக்கட்டி கண்டறிய விட பயன்படும். அடுத்து சோடியம் 24. இது என்ன சார் பண்ணோம் அப்படின்னா ரத்தம் உறைதல் வேலையை பார்க்கும். சரிங்களா? ரத்தம் உறைதல் வேலையை பார்க்கும். அது போல இதய செயல்பாடுகளை பார்க்கும். என்ன சார் பண்ணோம்? இதய செயல்பாடுகளை பார்த்துக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய ரத்த சுழற்சி சீர்குலைவுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷனே சீர்குலை அறியும். சரிங்களா? சரிங்களா? ரத்த சுழற்சி சீர்குலைவு எக்ஸாம்பிள் கேட்பாங்க, நல்லா போச்சு. ஓகேங்களா சார்? அடுத்து பாருங்க, இரும்பு 59 ரத்த சோகை சார். ரத்த சோகைனா ஒன்றும் அனிமியா. சரிங்களா? கண்டுபிடிக்கான வாழ்வு இரும்பு 59. ஓகேங்களா? மறக்கவே கூடாது சார். அடுத்து பாருங்க சார், அது மட்டும் இல்லாமல் கோபால்ட் 60. இது வந்து என்ன சார் பண்ணால் புற்றுநோயை கண்டறிய பயன்படும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் இந்த இரும்பு 59 பார்த்தா இது மட்டும் சொல்லுமா, கருவுறுதல் பிரச்சனையும் கண்டுபிடிக்கலாம். கருவுறுதல் பிரச்சனை, அந்த பிரச்சனை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இரும்பு 59 வச்சு கண்டுபிடிப்பாங்க. நான் போச்சு கோபால்ட் 60 புற்றுநோயை கண்டறிய பயன்படக்கூடியது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் இந்த ஹைட்ரஜன் சொல்லும்போது ஹைட்ரஜன் 3 இது வந்து பார்த்தா நம்ம மனித உடலில் எவ்வளோ வந்து நீர்கள் இருக்கோ அதை கண்டுபிடிக்க முடியும். ஞாபகம் வச்சுங்க. சரி, ஓகே சார், இது மட்டும் தான் கேட்பாங்களா? சரி, முதல்ல நம்ம ஆப்ஷனை ஃபில் பண்ண பாருங்க. என்ன பாருங்க, அயோடினா 2 2ல நிறைய கொடுத்துருக்காங்க. சோடியம் வந்து பார்த்தீங்கன்னா 4 2 4 எங்க இருக்கு பாருங்க சார். அதான் ஆன்சர் கீ முடிஞ்சு போச்சு. சரிங்களா சார்? இதை பற்றி வேற என்ன சார் கேட்பாங்க? இங்கே பாருங்க, அயோடின்னு சொல்லிட்டேன். அயோடின் 131. இந்த அயோடின் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டுமா? அது கிடையாது. தங்கம் படிச்சிருப்பீங்க. இந்த தங்கனுடைய அயோசோப் என்ன சார் பண்ண அப்படின்னா புற்றுநோயை பார்த்தீங்கன்னா சரி செய்யும். புற்றுநோய் இது மட்டுமா? அயோடினும் சரி பண்ணும், அண்டு பார்த்தீங்கன்னா கோபால்ட்டும் சரி பண்ணும். அப்போது இந்த மூன்றுமே மறக்கூடாது. அதாவது தங்கம், அயோடின், கோபால்ட் இந்த மூணுமே புற்றுநோயை குணப்படுத்தும். சரிங்களா? புற்றுநோயை குணப்படுத்தக்கூடியது. அதுக்கடுத்து அந்த பாஸ்பரஸ் 32 ஒன்று இருக்கும் சார். இது என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த கோளாறுகள். சரிங்களா? ரத்த கோளாறுகள் அதை இது பண்ணும், சரிப்படுத்தும். தோல் நோய்களையும் இது சரிப்படுத்தும். ஓகேங்களா? நீ என்ன சார் கமெண்ட்ல சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக புற்றுநோய் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? சரிங்களா? அதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். நல்லா ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? என்ன சார் கொஸ்டின்லாம் கேட்டுன்றதை கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. இங்கே பாருங்க, இன்னொரு கொஸ்டின் உங்களுக்கு கேட்குறேன். ரத்தம் உறைதலுக்கு பயன்படக்கூடிய விட்டமின் இது. அது மாதிரி ரத்தம் உறைதலுக்கு பயன்படக்கூடிய சரிங்களா கனிமம் இது, எலமெண்ட் எதுன்றது ரெண்டுமே சொல்லணும் நீங்கள் ஆன்சர். ஓகேங்களா? சரி, ஓகே சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 வினாக்களை பற்றி நம்ம பார்த்தோம். இதே போல் வந்து சார் அடுத்த ஒரு சயின்ஸ் ஒரு கொஸ்டினோட உங்களுக்கு மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.